ஆரி ஆரிரர் ஆரிரர் ஆரிரராரோ ஆரிரர் ஆரிரர் ஆரிரராரோ. அம்மா ஓடி வந்த எத்தாய கண்ணிகளா,
ஓடி வந்த என் தாய கண்ணி காடா,
நாங்கள் ஒரு கோடி எத்தாய பூஜை செய்து
கோடி என் தாய பூஜை செய்து
ஆடி ஆடி வந்த என் தாய கண்ணிகளா, அம்பிகையே என் தாய பூஜை செய்து
அம்பிகையே என் தாய பூஜை செய்து
ஆரிரர் ஆரிரர் ஆரிரராரோ ஆரி ஆரிரர் ஆரிரர் ஆரா. தங்க தொட்டிலே என் தாயாரை கண்ணு,
தொட்டிலே
மாணிக்க தொட்டிலே என் மாதாவை கண்ணுறங்க.
தொட்டிலே மாதவன் கண்ணுறங்கா
அதனால ஊஞ்சால தள்ளுங்கம்மா, அம்மா புகழைய பாடுங்கம்மா.
புகழினை பாடுங்கம்மா,
அம்மா ஊஞ்சால தள்ளுங்கம்மா, அம்மா புகழைய பாடுங்கம்மா.
புகழினை பாடுங்கம்மா.
அம்மா நாடி வந்த அம்மா இந்த பக்தருக்கு
நாடி வந்த பக்தருக்கு
என் தாய கண்ணுகளா ஒரு நல்வாக்கு நாயம். அம்மா இரு இரு. கல்லாக இருக்கக்கூடிய என் தங்கைகள் கன்னிகள், நீங்கள் அருந்தக்கூடிய உதிரத்தை அருந்திய பிறகு இந்த கன்னிகளுக்கு மீண்டும் உயிரினை பெற்றிருக்கிறார்கள். ஆகையால் கன்னி மாதர்களாக குழந்தைகளாக இருந்தவர்கள் எப்பொழுது உதிரத்தை அருந்தினார்களோ இன்று முதல் கன்னியம்மன்களாக அவதரிப்பார்கள். சப்த கன்னிகள், கன்னிகளை உருவாக்க செய்தக்கூடிய நீ இன்று முதல் கன்னிகா பரமேஸ்வரி. ஒய்தா ஒய்தா ஓவிதா கன்னிகா பரமேஸ்வரி.
இந்த கன்னிகள் இவர் கரத்தால் லிங்க வடிவமாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம். 48 நாட்கள் பாற்கடல் நீரையும் பாரிஜாத மலரையும் கொண்டு வந்து இவர்கள் கரத்தாலே சிவபெருமானுக்கு அச்சதை மகா கும்பாபிஷேகம். ஆகையால் இவர்கள் யார்? ஆகாய மார்க்கமாக செல்லக்கூடியவர்கள், பாற்கடல் ஜலத்திலே விளையாடக்கூடியவர்கள். ஆகையால் இந்த கன்னியம்மன் எங்கெல்லாம் நீர்நிலை இருக்கிறதோ அங்கெல்லாம் என் தங்கை கன்னிகளுக்கு ஆலயமானது அமைய வேண்டும். அப்படி ஆலயமாக அமையக்கூடிய என் தங்கைகள் கன்னிகள் ஆகாய மார்க்கமாக வரக்கூடியவர்கள். ஆகையால் எங்கெல்லாம் கன்னி கோவில் அமைகிறதோ கன்னி கோவில் அமைகின்ற இடத்திலே மேல் கூரையானது போடவே கூடாது. அந்தரத்து ரூபமாக ஆகாயத்து ரூபமாக அத்தர் ஜவ்வாது வாசனை வீச ஆகாயத்திலே சுத்தக்கூடிய என் கன்னிகளுக்கு கோபுரம் போட்டாலும் 7 துவாரமானது மேலே வைக்க வேண்டும். ஆனால் இந்த கன்னிகள் பாரிஜாத மலர்களை பறிக்கும் பொழுது விரல் தொட்டு பறித்தால் வேறு அழுகிவிடும், கரம் தொட்டு பறித்தால் காம்பு அழுகிவிடும். இவங்கள் கரம் படாது போட்டிருந்த ஆபரணத்தெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு சுழலாக செய்து அழகாக பறித்தார்கள். ஆகையால் அந்த பறிக்கக்கூடிய சுழலானது கன்னி கோவில்களிலே வெள்ளி பிரம்பாக மாறிவிடும். இவர்கள் ஏறி சென்ற வேங்கையானது, வேங்கை மரமானது இவர் ஆலயம் முன்பதாக வேங்கை அம்மன்களாக அவதாரம் செய்வார்கள். இந்த கன்னி அம்மன்கள் இதுவரையிலும் இளம் கன்னிகளாக குழந்தைகளாக இருந்த கன்னிகளுக்கு பால் பூஜையும் எப்பொழுது தாய் அருந்தக்கூடிய உதிரத்தை அருந்தினார்களோ முக்காவினை பெறுவார்கள். ஒய்தா ஓவிந்தா. கன்னி கோவில் இருக்கின்ற இடத்திலே யானைகள் சிலையும் குதிரைகள் சிலையும் எப்படி வந்தது? கல்லாக இருக்கக்கூடிய தங்கைகள் மீண்டும் உயிர் பெற வேண்டும் என்பதற்காக அக்னி வீரன், வீரபத்திரன், ஐயனாரப்பன் குதிரைப்படை சேனைகளோடு தங்கைகளை மீட்பதற்காக வந்தார்கள். கடல் கண்டா சூரன் மந்திரத்தால் அனைத்தும் கல்லாக போய்விட்டது.
தன் தங்கைகளுக்கு பாதுகாப்பாக அவர்கள் ஏறி வந்த குதிரையை இந்த தங்கைகளுக்கு காவலாக நிறுத்தினார்கள். ஆகையால் அவர்கள் ஏறி வந்த குதிரையானது இந்த கன்னிகளுக்கு கன்னி கோவில் அமைகின்ற இடத்திலே வாகனங்களாக நிறுத்தப்படும். இப்பொழுது விழா குழுவினர் இந்த தங்கைகள் கன்னிகள் ரத்த வாடை போக இவர்களுக்கு கும்பமும் அபிஷேகமும் இவர்கள் கரத்தால் சிவபெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம். அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கல்லுக்கு கல்லுக்கு மட்டும் ஊத்துங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம். ஒண்ணு தூக்க கோவிந்தா ஓ கோவிந்தா கோவிந்தா ஓ. அம்மா ஓம் தற்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தத்தி பிரச்சோதயாதி. ஓம் தற்புருஷாய வித்மகே மகாதேவதாய தீமகி தன்னோ ருத்ரா பிரச்சோதயாதி. ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி உமையவளே சங்கரி நாயகி ஆபத்து காப்பவளே எங்கள் குலவல்லினி ஏகாந்த ரூபிணி தச்சனின் மகளே தாட்சாயினி அன்னையே ஓங்கார பரம்பொருளே ஓதும் மறைபொருளே அழகான வீரபாக்கம் புதூர் கிராமத்திலே புகழோடு வாழ்ந்திருக்கும் அயம்மா என் சப்த கன்னிகளும்.
சப்த கன்னிகளே ஓ.
அம்மா சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட் தாயை நீ கண்ணோரங்கு ஆரீராரி. அம்மா சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டு தாயை நீ கண்ணோரங்கு. அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த கும்பாபிஷேகம் செய்த நீரை தன் இல்லத்திலும் நான் நிலத்திலும் ஆடு மாடுகளுக்கும் தெளிக்கலாம். அதே போன்று குழந்தை இல்லாதவங்க முன்னாடி வாங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க முன்னாடி வாங்க. அபிஷேக நீரும் அம்மன் கரத்திலே காப்பு அணிவிப்போம். அந்த காப்பு அரிசியும் எலுமிச்சம் பழத்தையும் பெற்று செல்லுங்கள். அவ்வளவு தூரத்துல போய் நின்னா தண்ணி மேலே படாது. தயவு செய்து முன்னாடி வாங்க. அவ்வளவு தூரம் போய் நின்னீங்கன்னா தண்ணி மேலே வராது.
இந்த ஒரு சொம்பு மேல முன்னா, ஒரு சொம்பு மேல முன்னா.